வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இயல் 6, அதாவது யூனிட் 6ல் தான் நம்ம புதினம் பற்றி பார்த்துட்டு இருக்கிறோம். புதினம் பற்றி பொதுவான செய்திகளை போன வீடியோவில் பார்த்தோம். நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, புதினத்தினுடைய ஆசிரியர் வரிசையாக ஒவ்வொரு ஆசிரியராக பார்க்கலாம். அதில் முதலாவது எந்த ஆசிரியரை பற்றி பார்க்க போகிறோம்னா, வேதநாயகம் பிள்ளை. மாயூரம் வேதநாயகம் பிள்ளை 1826இல் பிறந்திருக்காரு. 1889இல் இறந்திருக்காரு. தமிழ் மொழியின் முதல் புதினம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிரதாப முதலியார் சரித்திரம் தான். ஆங்கிலத்தில் இருந்த நீதிமன்ற தீர்ப்புகளை முதன் முதல்ல தமிழில் மொழிபெயர்த்தது யாருன்னா இந்த வேதநாயகம் பிள்ளை தான். சித்தாந்த சங்கிரகம் என்ற நூலாக அதை வெளியிட்டிருக்காரு. பெண்மதி மாலை, திருவருள் அந்தாதி, சர்வ சமய சமரச கீர்த்தனை, சுகுணசுந்தரி, நீதி நூல், நீதி பேதம் முதலிய நூல்களை இயற்றியிருக்காங்க. வடமொழி, பிரெஞ்சு, இலத்தீன் மொழிகளையும் கற்றறிந்தவர் இவர். பஞ்சத்தின் காரணமாக தனது சொத்துக்களை எல்லாம் தானமாக அளித்ததினால கோபாலகிருஷ்ண பாரதியார் நீயே புருஷ மேரு என்ற பாடலை பாடியிருக்காரு. நன்றி.